இதுலயும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, நிறைய குழப்பங்கள் இருக்கு. சோ congress இன் திட்டம் என்னவா இருக்கு?
முக்கியமா இப்ப எங்க India கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுடைய கொள்கைகள் எல்லாமே முரண்பாடான கொள்கைகள் தான் இருக்கு. இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு ஒற்றுமை எங்களுக்குள்ள இருக்குல்ல. இல்ல பிரதமர் வேட்பாளர் தேவை இல்லை என்பதுதான் India கூட்டணியினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி வேணுமா வேணாமா தான் டிபேட்டிங்க. ஆட்சி இழந்திருக்கிறோமே தவிர பிஜேபிக்கும் congress க்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. வட இந்தியாவில் குறிப்பாக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதை வந்து சரி செய்ய வேண்டிய பொறுப்பு congress கட்சிக்கு இருக்கு. இல்ல ஒற்றுமை பயணம், இல்ல நீதிக்கான பயணம் என்பது எலெக்ஷனுக்காக கிடையவே கிடையாது. மதவாதத்தை நோக்கி போனதுக்கான ஒரு ஒரு பிழை ஏற்பட்டிருக்குது வட இந்தியாவில். அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. இல்ல நிச்சயமா இம்பாக்ட் இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். வட இந்தியாவில் ஒரு சில பெல்ட் இல்ல இந்த ராமர் கோவிலோட இம்பாக்ட் இருக்க தான் போகுது.
ம்.
மதமும் கோவில் தான் தீர்வான்னு நாங்க திருப்பி திருப்பி கேட்கிறோம். சங்கியா இருந்தா கூட நாங்க கேட்கிறோம், மனசாட்சி இருக்கா உனக்கு? உனக்கு மனசாட்சி இருக்கா? இது வந்து மோடியினுடைய சுயலாபத்திற்காக சுயநலத்திற்காக நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு. இப்போ பிஜேபியும் congress உம் கட்சியா பார்க்காதீங்க, சித்தாந்தமா பாருங்க, மனநிலையா பாருங்க, ஐடியாலஜியா பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்க காந்தி கூட இருக்கணுமா கோட்சே கூட இருக்கணுமா?
விசில் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். இன்றைய நேர்காணல்ல தமிழ்நாடு congress செய்தி தொடர்பாளர் iniyan robert நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. சார் வணக்கம். சார் சார் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு.
வணக்கம் மேடம்.
சோ congress இன் திட்டம் என்னவா இருக்கு?
இல்ல congress திட்டம் வந்து ஏற்கனவே நாங்க வந்து எங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம். நாக்பூர்ல எங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அதோட நீட்சியாக இப்போ எங்க தலைவர் rahul காந்தி வந்து மணிப்பூர்ல இருந்து மும்பை வரைக்கும் Bharat Jodo Yatra part two two point zero வந்து போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே பார்ட் ஒன் போனாங்க, எல்லாருக்கும் அது தெரிஞ்ச விஷயம். அது கன்னியாகுமரி காஷ்மீர் போயிருந்தாங்க.
ம்.
இப்போ மணிப்பூர் டு மும்பை போறதுக்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ அதுதான் இப்போதைக்கு இருக்கிற பிளான்ஸா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் அது மட்டும் இல்லாமல் சீட் ஷேரிங்கான விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
இதுதான் இப்போதைக்கு congress உடைய ஸ்ட்ராட்டஜிஸா இருக்கு, வியூகங்களா இருக்கு எங்ககிட்ட.
அப்ப அதுல இருந்து ஒன்னொன்னா போயிடலாம். இப்ப தொகுதி பங்கீட்டுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இதுலயே நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, நிறைய குழப்பங்கள் இருக்கு. சோ இதை வந்து டேக்கிள் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல நீங்க எந்த கட்சியாக இருந்தாலுமே தொகுதி பங்கீடுன்னு வரும்பொழுது அதுல ஒரு டிஸ்பியூட், ஒரு ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
congress கரெக்டா அதை பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது இல்லாம ஒரு கட்சி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதே மாதிரி நாங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனையும் இருக்க தான் செய்யுது. சரிங்களா? முக்கியமா இப்ப எங்க India கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுடைய கொள்கைகள் எல்லாமே முரண்பாடான கொள்கைகள் தான் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஆம் ஆத்மிக்கும் எங்களுக்கும் பஞ்சாப்ல வந்து எதிர்கட்சியா இருக்கிற ஆளுங்கட்சியா இருக்கிறோம் நாங்க நாங்க அவங்களும்.
ம். ம்.
வெஸ்ட் பெங்கால்ல நாங்களும் மமதாக்கும் சில ஒரு டிஸ்பியூட் இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் தாண்டி தான் நாங்க சீட் ஷேரிங்குள்ள போக வேண்டியது இருக்கு. இது சேலஞ்ச் தான், பட் இது ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
எங்களுக்கு இது சேலஞ்சா இருக்கு.
ம்.
இந்த சேலஞ்ச் எங்களால் ஓவர் கம் பண்ண முடியும். அதனால இதே சேலஞ்ச் பிஜேபிக்கும் இருக்கு, இதே சேலஞ்ச் எல்லா கட்சிக்குமே இருக்கும். அதனால இது வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. எந்த பிரச்சனையும் இதுல இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை.
இப்போ வரைக்கும் பிரச்சனைகள் இல்லைன்றீங்களா?
இல்ல இப்போ இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஆக்சுவலி இது வரைக்கும் இல்லை. இனிமேல் வரலாம், பஞ்சாப்ல வரலாம், வெஸ்ட் பெங்கால்ல வரலாம், சொன்ன மாதிரி கேரளால வரலாம்.
ஓகே ஓகே.
ஏன்னா கேரளால congress கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிரணியில இருக்கு. ஸோ வரலாம். ஆனா இதை சால்வ் பண்ணக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்குன்றன. நீங்க இன்னைக்கு ஆளுங்கட்சி பிஜேபியுடைய செயல்பாடுகளை வந்து மக்கள் வந்து மிகவும் வந்து விமர்சனம் வைக்கக்கூடிய நிலைமை எனக்கு India இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில எதிர்கட்சிகள் ஒன்று சேர வேண்டிய கட்டாய தள்ளப்படுவாங்க.
ம்.
அப்போ எதிர்கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை வந்து ஏற்படும். அந்த அடிப்படையில் சிபிஎம்மோ ஆம் ஆத்மியோ திரிணாமுல் காங்கிரஸோ எல்லாருமே ஒரு India கூட்டணிக்குள்ள வந்து வர வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்குது. அதுதான் எனக்கு உண்மையா இருக்கு.
தேவை ஏற்பட்டிருக்கு, அந்த ஒற்றுமை இருக்கான்னு தான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
இல்ல, ஒற்றுமை இருக்குங்க.
ம்.
ஒற்றுமை இருக்கிறனால தான் India கூட்டணி உருவாயிருக்கு. ஐந்து கூட்டங்கள்ல எல்லா தலைவர்களும் கலந்து இருக்கிறாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
ஒற்றுமை இருக்குதான் செய்யுது. நீங்க சொன்ன மாதிரி சீட் ஷேரிங்ல சில டிஸ்பியூட் வரதான் செய்யும், அதை நான் மறுக்கவே இல்லை.
ம்.
அதை தாண்டி தான் நம்ம எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஒற்றுமை இருக்குன்னா கூட்டணி வந்துருக்காங்க. ஒற்றுமை இல்லை அப்படின்னா கூட்டணி வந்திருக்க மாட்டோமே யாருமே. என்ன ஒற்றுமை எங்களுக்குள்ள இருக்குன்றீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு ஒற்றுமை எங்களுக்குள்ள இருக்குல்ல.
ம்.
அப் இருந்தா தான் இப்போ எங்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்குமே கொள்கை வேறுபாடு இருக்கு. நாங்க வந்து புதிய பொருளாதார கொள்கையை ஆதரிக்கக்கூடியவங்க, அவங்க எதிர்க்கக்கூடியவங்க.
ம். ம். ம்.
ஆனா இன்னைக்கு என்ன ஒரு கோட்டில் நிக்கிறோம் நாங்க அப்படின்னா, பிஜேபி என்கிற ஒரு ஒரு பாசிச கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னா நம்ம ஒண்ணு சேர்ந்து ஆகணுன்ற ஒரு புரிதல் வந்திருக்குல்ல, இது தேவையாக இருக்கிறது.
ம்.
அதுல ஒற்றுமை இருக்க தான் செய்யுது எங்களுக்குள்ள.
இந்த சீட் ஷேரிங்கை தாண்டி பிரதமர் வேட்பாளர் யாருன்றதுலயும் ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரியே இருக்கே. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அப்படிதான் இருக்கு.
இல்ல, பிரதமர் வேட்பாளர் தேவை இல்லை என்பதுதான் India கூட்டணியினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. சரிங்க? congress கட்சி இந்த எழுபது ஆண்டு கால வரலாறுல ஒரு முறை கூட ஒரு முறை கூட இவர்தான் பிரதமர் வேட்பாளர் என்று சொன்னதே கிடையாது. சரிங்களா? ஒரு முறை கூட சொன்னதே கிடையாது. மக்களுக்கு தெரியும் இவங்க ஜெயிச்சா யார் வருவாங்கன்றது. சரிங்களா? நேரு நிற்கும் போது நேரு வருவாருன்னு தெரியும், இந்திரா காந்தி வருவாங்கன்னு தெரியும், ராஜீவ் காந்தி வருவாங்கன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி நாலுல கூட ஓட்டு சோனியா காந்திக்கு தான் விழுந்தது.
ம்.
மன்மோகன் சிங் வருவார் யாரும் கனவு நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா மன்மோகன் சிங் வந்தாரு. சரிங்களா? அந்த மாதிரி இந்த India கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை India கூட்டணி முடிவு செய்யும். இந்திய இந்திய கான்ஸ்டிடியூஷனுடைய ப்ராசஸே அப்படித்தான் இருக்கு. எம்பிலாம் ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கணும். அந்த எம்பிலாம் பார்லிமெண்ட்டுக்கு போய் பிரைம் மினிஸ்டர் யாருன்னு முடிவு செய்வாங்க. இதுதான் இந்திய அரசு சட்டத்துடைய மரபு. சரிங்களா? பிஜேபி அந்த மரபை மீறி இருக்கு. இப்போ நீங்க அந்த கட்சியை ஏன் மீறிச்சுன்னு கேட்கணும் நீங்க. சரிங்களா? சட்டத்தை பின்பற்றக்கூடிய கட்சியை நீங்க பார்த்து என்ன கேட்கறீங்க? ஏன் வேட்பாளர் போடலன்னு கேட்கறீங்க. ஆனா மீறின கட்சியை பார்த்து அவங்க சூப்பரா பண்றாங்கன்னு சொல்றீங்க. சரிங்களா? இதுதான் வந்து மீடியாவுடைய ரிமார்க்ஸா இருக்குன்னு நான் இங்க பதிவு செய்யறேன்.
ஆனா இப்போ அது தேவைன்னு உங்களுக்கு தோணலையா? ஏன்னா மக்கள் எதிர்பார்க்கிறாங்க இல்லையா, யார் வேட்பாளர்னு தெரிஞ்சுட்டா இன்னும் ஒரு ஒரு கிளியர் வியூ கிடைக்கும்னு மக்கள் எதிர்பார்க்கறதுனால தானே அதை கேட்கறாங்க, தொடர்ந்து கேட்கப்படுறது அதனால தானே. நீங்க சொல்ற மாதிரி அவங்க மீறி ஒரு செயல்படுறதுனாலுமே அது அவங்களுக்கு சாதகமா அமையுது இல்லையா? இது வந்து உங்களுக்கு ஆஹ் சாதகமா இல்லையோ அப்படின்றது உங்களுக்கு தோணலையா?
இல்ல, அதுக்கான தேவை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். திருப்பி ஏன் சொல்றேன்னா, எப்பொழுதுமே இந்திய மக்கள் வாக்களிக்கும் முறை எப்படி தெரியுமா இருக்கும் உங்களுக்கு?
ம்.
யார் வர வேண்டும் என்பதை விட இந்த முறை யார் வரக்கூடாதுன்னு ஓட்டு போடுவாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல congress வரக்கூடாதுன்னு மோடி ஓட்டு போட்டாங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி வேணுமா வேணாமா தான் டிபேட்டிங்க.
ம்.
மோடி வேணாம் அப்படின்னா இப்ப மாற்று அணியில யார் நிக்கிறாங்களோ அவங்க ஒருமித்த குரலோட நின்னாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நாங்கள் கொண்டு போறோம் நாங்க. சரி, இது வரைக்கும் இந்திய வரலாறுலயே மக்கள் வேணா ஓட்டு போடுவாங்க. திமுக வேணுமா இல்ல அதிமுக வேணுமா அப்படின்னு போக மாட்டாங்க. திமுக வேணாமா அதிமுக வேணாமான்னு தான் யோசிப்பாங்க. அப்படிதான் ஓட்டு போடுவோம். அந்த அந்த மனநிலையை ஸ்டடி பண்ணி தான் நாங்க பிரதமர் வேட்பாளர் வந்து எந்த காலகட்டத்திலையும் தேவையில்லாத ஒன்று என்று நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு கருத்து ஒற்றுமை தான் இப்போது தேவையா இருக்கிறது என்ற நடைமுறையை நாங்க பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி இந்த முறை வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்புறீங்க?
நிச்சயமா நிச்சயமா வெற்றியை கொடுக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த கடந்த நடந்து முடிந்த இந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் கூட நீங்க பாத்தீங்கன்னா congress கட்சி ஒன்றும் படுதோல்வியிலும் அடையல. சரிங்களா? ஆட்சி இழந்திருக்கிறோமே தவிர பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. நம்பர் ஆஃப் ஓட்ஸா இருக்கட்டும், விகிதாச்சார அடிப்படையா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் கூட நாங்களும் அவங்களும் நெ- நெருக்கத்துல இருக்கோம். ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வேட்பாளர் தோக்குறாரு. அப்போ அவங்க சொன்ன மாதிரி congress முக்து பாரத்ல ஒன்றும் நடக்கல. congress இல்லாத India ன்னு சொன்னாங்களே, மோடி சொன்னார்ல ஆரம்ப காலத்துல, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நாங்க இன்னைக்கு வலுவான கட்சியா தான் வட இந்தியாவிலே இருக்கிறோம். வட இந்தியாவில congress இல்லைன்னு சொன்னவங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. வட இந்தியாவில congress கட்சி பலமாக இருக்கிறது. அதால ஒரு பத்து பர்சன்ட் எஃபர்ட் போட்டா போதும், பத்து பர்சன்ட் போட்டா போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு.
அப்போ இந்த Bharat Jodo Nyay Yatra இது வந்து கை கொடும் கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம். நிச்சயமா நிச்சயமா இது கை கொடுக்கும். ஏன்னா போன முறை பாத்தீங்கன்னா கர்நாடகாவிலையும் சரி telengana விலையும் சரி வெற்றி பெற்றதுக்கான காரணம் வந்து இந்த தலைவர் rahul காந்தியினுடைய நடைபயணம், அவர் வச்சிருக்கின்ற கோரிக்கை, அவர் மக்களிடம் பேசுகின்ற நடைமுறை, அவருடைய அன்பு, அவருடைய அவருடைய பாசம், இந்திய நாட்டின் மேல இருக்கிற அக்கறை, இதெல்லாம் வந்து மக்கள் பார்க்கறாங்க, அப்சர்வ் பண்றாங்க. அந்த அடிப்படையில கர்நாடகா நாங்க ஜெயிச்சிருக்கோம், telengana ஜெயிச்சிருக்கோம், இமாச்சல ஜெயிச்சோம் நாங்க. பட் இந்த ஹிந்தி பெல்ட்ல ஒரு பிரச்சனை தான் செய்யுது. ஒரு பத்து பர்சன்ட் ஒரு சரிவு இருக்கு தான் செய்யுது. அதுக்கான காரணமும் நம்ம ஆய்வு பண்ண வேண்டியது இருக்கு. தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு, குறிப்பாக பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் காரணமாக வட இந்தியாவில் குறிப்பாக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதை வந்து சரி செய்ய வேண்டிய பொறுப்பு congress கட்சிக்கு இருக்கு. எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு நாங்க சொல்றோம், சரிங்களா? வட இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக்கள் மதவாதத்தை நோக்கி போயிட்டாங்க, அவங்களுக்கு பிஜேபி தவறா வழிநடத்திருச்சுல, அவர்களை திருப்பி கொண்டு வந்து இந்தியாவினுடைய அந்த உண்மையான கலாச்சாரம் என்பது இந்திய பன்முகத்தன்மையை நேசிக்கக்கூடியது. அந்த பன்முகத்தன்மை நேசிக்கக்கூடிய இந்திய கலாச்சார இந்திய மரபியலை மீட்டெடுக்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி congress கட்சிக்கு இருக்கு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு தான் தலைவர் rahul காந்தி இப்போ ஈஸ்ட் வெஸ்ட், கிழக்குலேருந்து மேற்கு நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுவும் வந்து வெற்றிகரமா முடியுன்றதுல எங்களுக்கு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
இல்ல, அந்த யாத்திரைக்கு வந்து ஒரு டைம் நிறைய இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு நூற்றி ஐம்பது நாட்கள் வந்து அவர் ஒரு நிறைய கிலோமீட்டர்ஸ் அவர் வந்து கவர் பண்ணாரு, நிறைய மாவட்டங்களை போய் சென்றடைஞ்சாரு, ஆஹ் சிறுபான்மையின மக்களை தொட்டாரு, எல்லாமே பண்ணாரு.
ஆமா ஆமா
இப்ப வந்து நாட்கள் குறுகி இருக்கோ, அவருக்கான அந்த நேரம் இருக்காதோ அப்படின்ற மாதிரி விமர்சனங்களும் போய்கிட்டு இருக்கு இல்லையா?
ம். இல்ல நிச்சயமா. இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து இந்த ஜோடோ யாத்திரா எலெக்ஷன் நடத்தல நாங்க. உங்களுக்கு கேள்வி எப்படி இருக்குன்னா, எலெக்ஷன் வருதே, டைம் கம்மியா இருக்கே அப்படின்னு தான் கேட்குறீங்க.
ம் ம்
ஆனா ஜோடோ யாத்ரா இல்ல ஒற்றுமை பயணம் இல்ல நீதிக்கான பயணம் என்பது எலெக்ஷனுக்காக கிடையவே கிடையாது. நாங்கள் தெளிவா சொல்றோம், எந் இந்த யாத்திரையில எந்த இடத்துலையுமே congress கட்சியினுடைய கொடியையோ congress கட்சியினுடைய சின்னத்தையோ நாங்க எங்கேயுமே பயன்படுத்தல.
ம் ம்
இது இந்தியாவை ஒற்றுமைப்படுத்த வேண்டிய ஒரு பேரணி, அப்படித்தான் நாங்க அதை பாக்குறோம். நீங்க எப்படி வேணா பாத்துக்கோங்க, அது உங்களோட வேலை.
ம் ம்
நாங்க வந்து இது வந்து இந்தியாவில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சரிவு, குறிப்பாக வட இந்தியாவில் ஏற்பட்டிருக்கின்ற சரிவு, மதவாதத்தை நோக்கி போனதுக்கான ஒரு ஒரு பிழை ஏற்பட்டிருக்குது வட இந்தியாவில். அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு.
ம்
ஐயா, இந்த இந்த என்ன சொல், வெறுப்பென்னும் சந்தையில அன்பை விதைக்க போறேன்னு எங்க தலைவர் சொல்லியிருந்தார்.
ம்
வெறுப்பென்னும் சந்தையில அன்பை விதைக்க போறேன்னு சொல்றாரு. அதுதான் எங்களுடைய வேலையா இருக்குது. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறோம் தோக்கணும் ரெண்டாவது. நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா சந்தோஷம், சரிங்களா? நாங்க அதுக்காக நீங்க வந்து நாங்க எலெக்ஷனுக்காக நான் வேலை பார்க்கணும்னு சொல்லிட முடியாது. ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா எங்களுடைய லாங் டேர்ம் அஜெண்டா என்னன்னா, இந்தியாவில் மீண்டும் அந்த சோ கால்டு பழைய India இருக்குல்ல, மோடி வர்றதுக்கு முன்னாடி ஒரு India இருந்தது, அழகான India. நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட யாருமே என்ன ஜாதின்னு கேட்டது, என்ன மதம்னு கேட்டது கிடையாது. யூடியூப்ல போனீங்கன்னா மதவாத கருத்துக்கள் நீங்க பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு எல்லாமே கமெண்ட்ஸ்ல வருது. நான் பேசின கீழே கூட கமெண்ட் வரலாம், சரிங்களா?
ம்.
என் பேரை வச்சு என்னுடைய ஐடென்டி கூட கிண்டல் பண்ண ஆட்கள்லாம் இருக்க தான் செய்றாங்க. இதெல்லாம் அதிகமாக வளர்ந்துருக்குல்ல. அந்த பழைய இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்றேன்.
அப்போ இந்த யாத்திரை வந்து எலெக்ஷன்ல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் சொன்னேன் தாக்கத்தை ஏற்படுத்தலாம்னு சொன்னேன், ஏற்படுத்தலாம், நீங்க எங்களுக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு தான் சொல்றேன்.
ஏற்படுத்தும். ஓகே.
ஆனா எங்க நோக்கம், எங்க அப்ஜெக்டிவ் வந்து அதுக்காக இல்லைன்றதை நான் தெளிவா நான் சொல்றேன்.
அப்போ கேள்வி இப்படி வராதா?
ம்.
அப்போ வந்து rahul காந்தி வந்து ஏன் ஒரு எலெக்ஷனுக்கான பணியில ஈடுபடல அப்படின்ற கேள்வி எழாதா?
இல்லையா, அவர் கட்சி தலைவர் கிடையாது. He's not party president party. அவர் கட்சியின் தலைவர் கிடையாது, கட்சி துணைத் தலைவர் கிடையாது, எந்த பதவியும் கிடையாது. அவர் சாதாரண எம்பி, ஒரு வயநாடு தொகுதியின் ஒரு எம்பி, ஒரு எம்பி இண்டிபெண்டன்ட் ஆக்டிவிஸ்டாக, ஒரு தனிப்பட்ட செயல் வீரராக இந்திய மக்களை ஒருமைப்படுத்துவதற்காக கிளம்பியிருக்கிறார். நீங்க congress தலைவராக இருந்து கொண்டு ஏன் அதை செய்யணும்னு கேட்டீங்கன்னா ஒரு கேள்வி இருக்கு, சரிங்களா? செய்யறார். மத்த நிர்வாகிகள் இருக்காங்களா congress கட்சியில, அகில இந்திய அளவுல, மாநில அளவுல, அவங்க வேலையை பாக்குறாங்களா, எலெக்ஷன் வேலையை பாக்குறாங்களா? அது போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
rahul காந்தி வந்து எலெக்ஷனுக்காக இதை பண்ணலன்னு சொல்றீங்க. பட் அப்படியே இந்த பக்கம் எதிர்கட்சியில பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து ராமர் கோவிலை கட்டிட்டே அவங்க வந்து ஓட்ஸை வாங்கிட்டு வாங்கிடுவாங்க போல அப்படின்ற ஒரு விமர்சனமும் எழுந்திருக்கே, அதை எப்படி பாக்குறீங்க?
ம்
அதுவும் கட்டி முடிக்காத ஒரு கோவிலுக்கு அவசர அவசரமா ஒரு கும்பாபிஷேகம் நடக்கப்படவிருக்கு, அதை வந்து மோடி அவர்கள் தான் பண்ண போறாரு, அதற்கும் பல எதிர்வினைகள் எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சுட்டு வராங்க.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நிச்சயமா இம்பாக்ட் இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். வட இந்தியாவுல ஒரு சில பெல்ட் இல்ல இந்த ராமர் கோவிலோட இம்பாக்ட் இருக்க தான் போகுது.
ம் ம்
அதை அதை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு, அதை நான் மறுக்கவே இல்லை, சரிங்களா?
ம்
ஆனா இன்னைக்கு congress எடுத்திருக்கின்ற இந்த பிரச்சாரம் என்னன்னா, இந்தியாவுல சமத்துவம் வேணும், இந்தியாவுல ஒற்றுமை வேணும், இந்தியாவுல சமூக நீதி வேணும் என்கிற கருத்தை நாங்கள் ஆழமா பதிவு செய்யறோம். இங்கே எல்லாத்துக்குமான தீர்வு மதம் கிடையாது. இந்தியாவுல எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு வேலையின்மை அதிகரித்திருக்கிறது, எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு பஞ்சம் பட்டினி உயர்ந்திருக்கிறது.
ம்
இன்னைக்கு கூட நியூஸ் பார்த்தீங்கன்னா ஹரியானா இருக்க லேபர்ஸ் வந்து, ஹரியானா இருக்கக்கூடிய கட்டட தொழிலாளர்கள் இன்னைக்கான நியூஸ் இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் இஸ்ரேலுக்கு வேலைக்கு போறோம், இந்தியாவுல வேலை இல்லாம சாகிறத விட நாங்கள் போர்ல சாகிறோம்னு சொல்றாங்க.
ம்.
போர்ல அடிபட்டு செத்தா கூட பரவாயில்ல, குடும்பம் சாப்பிடும், இந்தியாவுல வேலை. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சூழ்நிலை இந்தியாவை தள்ளிருக்கு பிஜேபி. இதுக்கு முன்னாடி இந்திய வரலாறுல இந்த மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட்டை யாருமே பார்த்தது கிடையாது. இன்னைக்கு பல இளைஞர்கள் வந்து பிகாம் இன்ஜினியரிங் எல்லாம் படிச்சுட்டு பல பேர் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, படிப்புக்கான வேலையை செய்யறதே இல்லை, வாழ்வாதாரத்துக்காக வேலையை ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை India யாரும் பார்த்ததே கிடையாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம மதமும் கோவிலும் தான் தீர்வான்னு நாங்க திருப்பி திருப்பி கேட்கிறோம். சங்கியா இருந்தா கூட நாங்க கேட்கிறோம், மனசாட்சி இருக்கா உனக்கு? உனக்கு மனசாட்சி இருக்கா? எத்தனை மக்கள் நடந்து போனாங்க உனக்கு கோவிட் சமயத்துல? உனக்கு மனசாட்சி ஒன்று இருந்ததுன்னா அது நீ ஏத்துப்பியா? நீ உன் மோடி ஆதரிப்பியா நீ? சரிங்களா? அப்போ இதுதான் நாங்க அந்த மனசாட்சி ஒன்று இருக்குல்ல எல்லாருக்குள்ளேயும் தட்டி எழுப்ப வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நாங்க
இப்போ அதை இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு சொல்றீங்க. அப்போ அவங்க ஒரு அழைப்புதல் கொடுக்கும் பொழுது அது congress வந்து புறக்கணிக்குது, அது வந்து உங்களுக்கு ஒரு பின்னடைவா இருக்காதா?
ஆமா, இல்ல அது எங்களுக்கு தேவையில்லாததுன்னு சொல்றோம். இப்போ நீங்க நாங்க வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானவங்க கிடையாது, கடவுள் நம்பிக்கைக்கு எதிரானவங்க கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன சாமிகளை கும்பிடுன்னு நினைக்கிறீங்களோ கும்பிட்டுக்கோங்க. நீங்க சர்ச்சுக்கு போகணுமா போங்க, நீங்க கோவிலுக்கு போகணுமா போங்க, நீங்க பள்ளிவாசல் போகணுமா போங்க, அது தனிப்பட்ட விருப்பம், அது ஒரு பர்சனல், அது ஒரு பெட்ரூம் விஷயம்னு சொல்ல போகணும்னா, சரிங்களா? அதுல அரசியல் படுத்துறது பிஜேபி, அதுதான் நாங்க வந்து புறக்கணிக்கிறோம். திறந்ததுக்கு அப்புறம் நீங்க ராமர் கோயிலுக்கு போய் பார்க்கணும், போய் பாருங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாளைக்கோ நாளைக்கோ போய் கூட பாருங்க, எந்த கோயில் வேணாலும் போங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அந்த குடமுழுக்குன்னு சொல்றாங்களே அந்த நிகழ்வு, இது வந்து முழுக்க முழுக்க பொலிட்டிசைஸ்ட் அரசியல் நிகழ்வுன்னு நாங்க சொல்றோம். இது வந்து மோடியினுடைய சுயலாபத்திற்காக சுயநலத்திற்காக நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு, ஒரு ஈவெண்ட் இது, சரிங்களா? இதுல வந்து எந்த விதமான ஆன்மீகமும் கிடையாது. உண்மையிலேயே நான் உண்மையிலேயே பக்தி உள்ள ஒருவர், பக்தியால் நம் நம்பக்கூடிய ஒருவர், சரிங்களா, இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க.
கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க வேற, இருக்கிறவங்களுக்கு தெரியும் இது அரசியலுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு, இதுக்கும் என்னுடைய நம்பிக்கைக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ தன்னுடைய சுயலாபத்திற்காக மோடி அவர்கள் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணுன்ற ஒரு சுயநலத்திற்காக இதை திறக்கிறாங்க. அவசர அவசரமா இதை வந்து கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. இதெல்லாம் congress கட்சி புரிஞ்சுக்கிடுச்சு. புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நாங்க இதை வந்து போக மாட்டோம், இது பிஜேபியினுடைய நிகழ்ச்சி, இது ஆன்மீகத்துக்கான நிகழ்ச்சி அல்ல அப்படின்றத நாங்க தெளிவாக விரி விரிவுபடுத்தி பார்க்கறோம்.
இந்த புரிதல் மக்கள் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறீங்களா? குறிப்பா வட மாநிலங்கள்ல இருக்கிற மக்கள் கிட்ட இந்த புரிதல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல புரிதல் இல்லைன்றதை நான் முதல்ல நான் சொன்னேன். அந் இந்த அளவுக்கான ஒரு தெளிவு, இந்த அளவுக்கான புரிதல் இல்லை.
ம் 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 ம்
அதை அந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்ககிட்ட தான் இருக்கு. நாங்கள் அதை விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான்.
ம்
இது இது கை விட்டுட்டோம் அப்படின்னா India எங்க போன யாருக்குமே தெரியாது.
ம்
ஏற்கனவே நிக்கிற இடம் எங்களுக்கு புரியல. சொல்லுங்க.
அப்போ அது எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை நீங்க புரிய வச்சிட முடியுமா உங்களால?
ஆமா, நிச்சயமா அதுதான் நாங்க யோ ஜாடோ ஜோடோ யாத்திரா.
ஏன்னா இப்ப கூட்டணியில இருக்கிறவங்களே அந்த ராமர் கோவில் திறப்பு விழாக்கு நாங்க போவோம் அப்படின்னு சொல்லி சித்தராமையெல்லாம் வந்து அறிவிச்சிட்டாரு. நாங்க இல்ல நான் வந்து போய் கலந்து ஆ ம்
சித்தராமையா சொல்லல, சித்தராமையா யாருமே அது மாதிரி சொல்லல. தனிப்பட்ட முறையில சில சிலர் தனிப்பட்ட முறையில நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அதிகாரப்பூர்வமாக கட்சியின் தலைமை யாரும் அறிவிக்கவே இல்லை.
ம் அதுதான் அவரு. ம்
அபிஷியலா யாருமே நாங்க போறோம்னு சொல்லவே இல்லை.
இல்ல அபிஷியலா போலன்னு சொன்னாலுமே அவர் போறேன்னு சொல்லும் பொழுது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா அப்படின்றத நான் கேட்கிறேன். ஒரு கூட்டணியில இருக்கிறவரு கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் அதை புறக்கணிக்கும் பொழுது கூட்டணியில இருக்கிறவங்க அவங்க போகும் பொழுது அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தாதா?
Not necessary. அதுதான் சொன்னேன், ஆன்மீகம் என்பது பர்சனல். அவங்க பர்சனலா அவங்க கையில் எடுக்கிறாங்க.
ம் ம்
ஆன்மீகம் அரசியல் படுத்தக்கூடாதான் நம்ம முதல்ல சொல்லிட்டு இருக்கோம். அப்ப தனிப்பட்ட முறையில வந்து யார் போனாலுமே நான் கேட்க முடியாது. அதை அரசியல் படுத்தி நீங்க போறீங்க அப்படின்னா அதை நான் கேள்வி கேட்பேன். அதான் டிஃபரன்ஸ்.
அப்போ இந்த இது ஒரு ஆடட் கொஸ்டினா தான் கேட்கிறேன். இப்போ வந்து இது மோடிக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா சங்கராச்சாரியர்கள்லாம் வந்து இப்போ ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க. இந்துத்துவத்தை மதிக்கிறவங்க, அதை பின்பற்றுகிறவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு அரசியல் தலைவர் வந்து இதை பண்ணவே கூடாது, இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒருவேளை அது பின்னடைவா திரும்புறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இது வந்து congress எப்படி பாக்குறது?
இல்ல, நீங்க அதுதான் முதல்ல சொன்னேன். பக்தி இருக்கிறவங்களுக்கு தெரியும், உண்மையான பக்தி இருக்கிற உண்மையான இந்துவாக இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இது அரசியல் நிகழ்வுன்னு.
ம் ம்
ஆனா மதத்தை அரசியல் படுத்துறவங்க இதை நியாயப்படுத்துவாங்க, சரிங்களா?
ம்
இதான் உண்மையா இருக்கும். அப்போ சங்கராச்சாரியோட கருத்து என்னன்னா, ஒரு அரசியல்வாதி நீங்க வரக்கூடாது, நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுல ஒரு கருத்து நியாயம் இருக்குன்னு செய்யுது. தமிழ்நாட்டுல அனைத்து சாதியிலும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லும் பொழுது ஆகம விதிகள் அடிப்படையில ஆகக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
ம்
அப்ப ஆகம விதிகள் அடிப்படையில நீங்க ஒரு கருத்தை முன் வைக்கிறீங்கன்னா அங்கேயே அது பொருந்துமா இல்லையா?
ம்
இல்ல இல்ல இங்கே எங்களுக்கு அது பொருந்தும், அங்க அது பொருந்தாது அப்படின்னா அது வந்து முரண்பாடு.
ம்
அப்போ அரசியலை அரசியல் படுத்துறீங்க, பொலிட்டிசைஸ் பண்றீங்கிறது பச்சையா வெளிப்படையா தெரியுது. அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, சரிங்களா? சரி, ரொம்ப நான் சிம்பிளா பதிவு பண்ணிடுறேன். நான் முதல்ல சொல்ல நினைச்சேன் நான், இன்னைக்கு இந்தியாவுல நடைபெறுகின்ற ஒரு போர், ஒரு வார் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விதமான மனநிலை, மைண்ட் செட். ஒரு மைண்ட் செட் என்னன்னா, இந்தியாவுல சமத்துவம் இருக்கணும், எல்லாரும் சமமா இருக்கணும், பெண்கள்லாம் படிச்சு மேல வந்து முன்னேறணும்னு நினைக்கிற ஒரு மனநிலை, சரிங்களா? இந்த மனநிலையில உள்ளவங்கலாம் congress ஆதரிக்கிறாங்க. அந்த பக்கத்துல இருக்கிறவங்க என்னன்னா, ஐயோ சமமாரமா, கீழே இருக்கிறவங்களாம் மேல வரானே, பெண்கள்லாம் படிச்சு மேல வராங்களே, நம்ம பழையபடி பழைய ஸ்டேட்டஸ் கோலே இருக்கணுமே, அப்பதான் நம்ம பிரிவிலேஜை பாதுகாக்க முடியுமே நினைக்கிற ஒரு மனநிலை. இதற்கு பூசப்பட்ட அரசியல் சாயம் தான் அரசியல் கட்சிகள். இப்போ பிஜேபியும் congress உம் கட்சியா பார்க்காதீங்க, சித்தாந்தமா பாருங்க, மனநிலையா பாருங்க, ஐடியாலஜியா பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்க காந்தி கூட இருக்கணுமா, கோட்சே கூட இருக்கணுமா?
இப்ப தமிழ்நாட்டுல காங்கிரசினுடைய நிலை, வளர்ச்சி எப்படி இருக்கு?
தமிழ்நாட்டில் congress வந்து ஒரு கூட்டணி கட்சி தான், சரிங்களா? இங்கே நாங்கள் பிரதான ஃபோர்ஸாக இல்லை. ஏன்னா எங்களோட வாக்கு வங்கி என்பது ஒரு five to four to five percent தான் எங்களுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் நாங்கள் திமுகவோட ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கோம். ரெண்டாவது, உங்களுக்கு எப்பவுமே congress வந்து தமிழ்நாட்டில் டெல்லின்னு வரும்போது congress ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பான்மை மக்கள் மத்திய தேர்தல் வரும்போது congress ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாட்டில் திமுக திமுக ஓட்டு போடுவாங்க. அப்போ இந்த கூட்டணி கூட நாங்கள் எந்த அளவுக்கு நட்புணர்வோட நாங்கள் செயல்படுன்றதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதே நேரத்தில் நாங்கள் எங்கெல்லாம் கூட்டணியை வந்து விமர்சிக்கணும் நாங்கள் விமர்சிச்சிருக்கோம். குறிப்பாக இலங்கை பிரச்சனையில வந்து நாங்கள் விமர்சிச்சுக்கிறோம். ஸோ கரெக்டாக ஒரு பேலன்ஸ்டாக நாங்கள் தமிழ்நாட்டில் செயல்பட்டு
சோ தமிழ்நாட்டுல காங்கிரஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குன்றது நீங்க ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றீங்க.
இருக்கு. ஆமாம்
இப்ப அதை தாண்டி கூட்டணியில இன்னும் ஆட் ஆன் ஆக வாய்ப்புகள் இருக்கா? குறிப்பா மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசனை பத்தி நான் பேசி ஆகணும். அவர் யாத்திரையிலையும் கலந்து கொண்டாரு.
ஆமாம்.
சமீப காலத்துல இந்த திமுகவுடனும் ஒரு இணக்கமான ஒரு இதுலதான் இருக்கிறாரு. சோ அவரை இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இணைவாருன்னு சொல்லி தான் சில ஊடகங்களை சார்ந்தவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இணைந்தால் நல்லதுதான், நாங்கள் வரவேற்போம், எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா அவரும் வந்து ஒரு மதசார்பற்ற ஒரு முற்போக்கு அரசியலை வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒருவர் தான். அவர் எந்த எந்த விமர்சனமும் எங்களுக்கு அவர் மேலே கிடையாது. அதன் அடிப்படையில் கமலஹாசன் வந்தாருன்னா நிச்சயமா congress கட்சி ஒரு வரவேற்குன்றதெல்லாம் எங்களுடைய நிலைப்பாடு இருக்கு. எங்க தலைவர் அதை ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. ஆனா மோடி அவர்கள் வந்து இன்னும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட வைக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இப்போ கொஞ்சம் மேலோங்கி பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இல்லை இப்போதான் நீங்க திரும்பி பாக்குறீங்களா நான் கேட்கறேன். நான் congress கட்சி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், கோவிட்ல சொல்லிட்டே இருக்கோம். பிரதமர் மோடி பிரஸ் மீட்டே பார்க்கல, பிரஸ் மீட் ஜேர்னலிஸ்ட் சந்திக்கல நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம். டாக்டர் மன்மோகன் சிங் இருந்த பொழுது பிஜேபி அவர் கொடுத்த அந்த நிக் நேம் என்ன தெரியுமா? சைலண்ட் பிரைம் மினிஸ்டர், அமைதியான பிரதமர். ஆனா தயவு செஞ்சு போய் ஆர்டிஐல ஃபைல் பண்ணி பாருங்க, அவர் எத்தனை பிரஸ் மீட் மீட் பண்ணியிருக்காருன்னு போய் பாருங்க.
ஆமா, நூ நூறுக்கும் மேலான யா
ஆ நூற்றுக்கும் மேல நூற்றுக்கும் மேலனா ஐந்து பத்து ஆண்டுகள் இருந்த ஒரு பிரதமர் ஒரு வருஷத்துக்கு பத்து முறை he has met the journalist, சரிங்களா?
ம் யா
ஆனா மேடையிலையும் ஜான் கி பாத்லையும் மன் கி பாத்லையும் வாய்க்கிலேயே பேசக்கூடிய ஒரு பிரதமர் நான் ஜேர்னலிஸ்ட் சந்திக்க மாட்டேன், கேட்டா எனக்கு தேவையில்லைன்னு சங்கிகள் முட்டு கொடுக்குறாங்க, சரிங்களா? இதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? இந்த மாதிரி என்னால் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே போக முடியும். திரு Narendra Modi யினுடைய பொருளாதார அறிவு, சமூகத்தினுடைய பார்வை, சரிங்களா, மீடியா மேல வச்சிருக்கின்ற மதிப்பு, இது எல்லாமே வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு இன்னைக்கு பத்து ஆண்டுகள்ல. இப்ப என்னன்னா இதெல்லாம் வெளிப்படையா பேசிட்டு தான் நாங்க இருக்கிறோம். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஊடகங்கள் வலுவா இல்லைன்னு தான் நாங்கள் பதிவு பண்றோம். குறிப்பாக வட இந்திய ஊடகங்கள் வெளியே போயிட்டாங்க. வட so called north Indian media, சரிங்களா, மும்பைலேருந்து ஆப்ரேட் டெல்லியிலேருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய மீடியால தொண்ணூத்தொன்பது விழுக்காடு மீடியா பிஜேபியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனா செயல்படுறாங்க, சரிங்களா? கொரோனா காலகட்டத்தில் மக்கள் செத்துக்கிட்டு இருந்தபோது சுஷாந்த் சிங் ராஜ்புரோட மரணத்தை பத்தி நாலு நாள் பேசிக்கிட்டு இருந்தாங்க, மறந்திருக்க மாட்டோம்.
யா
உத்தரப்பிரதேசல பிணங்கள் எரிஞ்சிட்டு இருந்தது, சரிங்களா? அதை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே அங்க அன்னைக்கு இது இல்லை. ரெண்டாவது, சீனால சீனாவால இந்திய ராணுவ வீரர்கள் வந்து நாற்பது பேர் அடித்து கொல்லப்பட்ட பொழுது கூட ஊடகங்களை பத்தி பேசவே இல்லை, வேற எதையும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விட உங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பெரிதாக இருக்கிறது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மக்களுக்கு என்ன கருத்து கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதை ஸ்க்ரூட்டனி பண்ண வேலையிலும் பிஜேபி இறங்கியிருக்காங்க.
ம்.
அதுக்கு பல விதங்கள இது செக் வச்சுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி தான் வெற்றி பெற வேண்டியிருக்கு. அதனால congress இருக்கின்ற அப்டக்கிள்ஸ் இருக்கு, தடைகள் இருக்குல்ல, அது பெரிய தடைகளா இருக்குது. எங்களுக்கு பிஜேபி மாதிரியான பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ பெரிய பெரிய பண வசதி கொண்ட ஊடக பலமும் எங்களுக்கு கிடையாது. நாங்க மக்களை நம்பி தான் இருக்கோம். அதனால எங்க தலைவர் rahul வந்து யாரையும் நம்பாதீங்க, மக்களை மட்டும் நம்புங்க, மக்கள் மன்றத்துல போய் பேசுங்கன்னு அவர் தெளிவா பதிவு பண்ணியிருக்கிறார்.
அப்போ இந்த இப்படி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபயரா போயிட்டு இருக்கிற இந்த நிலைமையில வந்து கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, மோடிக்கு நிகரான ஒரு தலைவர் இல்ல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
இல்லை, அப்படி அவர் சொல்லவே இல்லை. நீங்க அது வந்து தவறா கட் பண்ணி ஒட்டி வெட்டி த தவற பகிரப்பட்ட ஒரு விஷயம் சரிங்களா?
ம். ம். ம்.
அந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்க்கணும் சரிங்களா?
ம்.
அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
இல்ல ஒழுங்கு நடவடிக்கை நோட்டீஸ் கூட அனுப்பப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வதந்தி.
இல்லை, அப்படிலாம் அதுவும் வதந்தி, அதுவும் ரூமர்.
ஓகே.
அப்படிலாம் எதுவுமே அவர் மேல வந்து எந்த விதமான கருத்துக்களும் இல்லை. ஏதோ ஒரு வன்மத்தில் யாரோ பண்ணியிருக்காங்கன்னா நான் பதிவு பண்ணுவேன். நான் இங்கே குறிப்பாக அவர் எப்படி பேச மாட்டார்.
ம்.
ஏன்னா congress கட்சியால் பலனடைந்த குடும்பம் ஒரு குடும்பம்.
ம்.
அப்பா வந்து ராஜ்யசபா எம்பி, அவர் வந்து லோக்சபா எம்பியாக இருக்காங்க, மூத்த தலைவர் அவர்.
மூத்த தலைவர் congress. ஆமா.
congress கட்சி மேல பற்றுள்ள குடும்பமாக இருந்திருக்காங்க.
ம்.
ராஜீவ்காந்தி காலத்துல மிக பற்றுள்ள குடும்பமாக இருந்திருக்காங்க.
ம்.
அதனால நிச்சயமாக அவர் பதிவு பண்ணிருக்க மாட்டார். அந்த வீடியோ முழுசா பிளே பண்ணாலும் நமக்கு தெரிஞ்சு போயிடும், அப்படி சொல்லவே இல்லைன்ட்டு நமக்கு.
ஓகே, இப்போ வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா குறிப்பா நாடாளுமன்ற தொகுதிகள் இந்தியாவிலேயே அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா அது உத்தரப்பிரதேசம் தான். சோ இவர் வந்து அந்த ஜோடா யாத்திரையில அதை கவர் பண்ணுவாருன்னு நம்புறோம். சோ அதுல வந்து முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ணுவாரா rahul காந்தி அவர்கள்?
ம்
சோ வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு congress க்கு?
போன முறை ஜோடோ யாத்ரா செல்லும் பொழுது யூபிக்குள்ள நாங்கள் போகவே இல்லை.
ம்.
எல்லாரும் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு யூபிக்குள்ள போக பயமா இருக்கான்னு கேட்டாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு நீங்க மேப் எடுத்து பாருங்க, ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் வரைக்கும் யூபி முழுக்க நடக்கிறோம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் யூபிக்குள்ள நடக்கணும் நாங்க.
ம்.
அப்போ யூபி மேலே எங்களுக்கு பார்த்து பயம்லாம் கிடையாது. ஆனா அதே நேரத்துல யூபி நாங்க வந்து பெருசா நாங்க வந்து கன்சிடர் பண்ணுறது உண்மை. தனிப்பட்ட முறையில நான் சொல்லணும் அப்படின்னா யூபி வந்து நாங்க ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கோம் நாங்க.
ஓகே.
ஏன்னா யூபியில நாங்க போற எஃபர்ட்டை மற்ற மாநிலங்களில் போட்டா எங்களுக்கு அதிகமான சீட்ஸ் எடுக்க முடியும். யூபியில் என்ன எஃபர்ட் போட்டாலுமே அங்க வந்து அங்க நடந்திருக்க சோஷியல் இன்ஜினியரிங் இருக்குல்ல, அது பிஜேபி ரொம்ப வலுவா இருக்காங்க. அதில் தாண்டி congress ஆல அங்க நுழைய முடியுமா அப்படின்னா நிச்சயமா அதுக்கான congress க்கான வாய்ப்புகள். ஆனால் சமாஜ்வாதி கட்சிக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
சமாஜ்வாதி கட்சி அங்க இருக்கிற சோஷியல் இன்ஜினியரிங்கை பிரேக் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கு. அதனால தான் அவங்கள நான் கூட்டணி நினைச்சிருக்கோம்.
ஓகே.
congress அந்த ஏற்கனவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ஒரு அந்த ஹிந்துத்துவ ஃபோல்டு இருக்குல்ல, அதுக்குள்ள போய் நாங்கள் எங்களால் இடிக்க மோதக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. பட் இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணுவோம்.
ஓகே.
அதால அதில் ஆப்ஷன் வச்சிருக்கோம் நாங்கள். மற்ற மாநிலங்களில் ஃபோக்கஸ் அதிகமாக நாங்கள் செலுத்திருக்கிறோம். குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களில் ஃபோக்கஸ் அதிகமாக இருக்குது. வட இந்தியாவில் ஒரு பத்து பர்சன்ட் எஃபர்ட் எக்ஸ்ட்ரா போட்டால் போதுன்றதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. சவுத் India வில் telengana, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, மகாராஷ்டிரா கூட பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் சீட்டுகளை எங்களால் பெற முடியும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில்.
Okay. Okay.
நார்த் India வில் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமையா இருக்குது. அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் நான் மாறினா கூட, சரிபாதி எடுத்தா கூட, வட India வில் செங்குத்தாக பிளந்தால் கூட India வில் India கூட்டணி ஆட்சி பிடிச்சிரும்.
Okay. Okay.
இதுதான் நிலைப்பாடாக இன்னைக்கு இருக்கு.
ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி தான் நாடாளுமன்றத்தை நீங்க வந்து எதிர்கொள்றீங்க.
ஆமாம் ஆமாம் எதிர்க்கும். ஆமாம், thank you thank you.
ஓகே, உங்க நேரத்திற்கு நன்றி சார்.